சீதா அருண் சொல்றது எல்லாத்தையுமே நம்பி இங்க முத்துவ பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. சீதா ஒரு நன்றி கெட்ட பொண்ணு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா சீதா மாமாவை நம்ம நேர்லயே போய் திட்டி விட்டுட்டு வரணும், அப்பதான் அவரு நம்ம புருஷன் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாரு, நம்ம புருஷனை என்ன பண்ணாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தான் அவரு ஆட்டத்துக்கு மேல ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்காரு, அவரோட ஆட்டத்தை எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்திட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட கார் பார்க்கிங்கே நேரா போயிடுறாங்க. போனதுமேன்ட்டு அங்க செல்வம் இருக்காரு. இங்க பாருங்க, எங்க முத்து அப்படின்னு சொல்லி கேட்டதும், என்னம்மா உங்க மாமாவை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க? ஆமா அப்படிதான் பேசுவேன், அவர் அப்படியே நல்ல மரியாதை கொடுக்கற அளவுக்கு நடந்துக்கிறாரு, நானும் மரியாதையா பேசுறதுக்கு அவர் எல்லாம் இப்படிதான் பேசணும், அவர் அப்படியே படிச்சிருந்தா தானே புத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க நில்லுமா முத்துவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி செல்வம் உள்ள போய் முத்துவையும் கூட்டிட்டு வராங்க. வந்த முத்து வாசித்தான் வந்து உக்காரு அப்படின்னு சொன்னதும், இல்ல மாமா வந்து உக்காந்து நாங்க வந்து உங்கள்கிட்ட ரிலேஷன் வளர்த்துக்க வரல, இதோட உங்களுக்கும் எனக்கும் உள்ள பந்தத்தை முறிச்சுக்க போறதுக்கு வந்திருக்கேன். என் புருஷனை கை நீட்டி அடிக்க உங்களுக்கு எப்படி அசிங்கமாவே இல்லையா? ஆளை ஏவி விட்டு அடிக்கிறதுக்கு அவர் ஒன்னும் அனாதை கிடையாது, அவருக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னதும், என்ன சீதா ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்க, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா? போதுமாமா போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல என்கிட்ட அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து பேசுறேன், நான் ஒன்னும் உங்களை மாதிரி படிக்காத முட்டாள் கிடையாது அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு முத்துவுக்கு இங்க அஞ்சு உசுறு செத்து போச்சு. அன்னைக்கு சீதா மாமா நீங்க என்ன பண்ணினாலும் எனக்கு நல்லதுதான் செய்வீங்கன்னு சொன்ன சீதா என்னைக்கோ செத்து போயிட்டா போல. இன்னைக்கு வந்திருக்க சீதா அருணோட பொண்டாட்டி, போலீஸ் கௌரவ் போலீஸ் பொண்டாட்டி அப்படிங்கிறத காட்டுறா அப்படின்னு செல்வம் சொல்றாங்க. இங்க பாருங்க, என்கிட்ட அடாவடியா பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அங்க சுத்தோட சுத்து இருக்கிறவங்க, ஏமா நீ எல்லாம் கொஞ்ச நாச்சும் படிச்ச பொண்ணு மாதிரி நடந்துக்கிறியா, உங்க மாமா உனக்காக எத்தனை விஷயத்த பண்ணிருப்பாரு அப்படின்னு சொன்னதும், இப்ப என்ன செஞ்ச விஷயத்த சொல்லி காட்டுறீங்க அவ்வளவுதானே அப்படின்னு சொன்னதும், ச்சே உன்கிட்ட யாரு சொல்லி காட்டுறது, உனக்கே தெரிஞ்சா சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இதுதான் சரியான டைம் அப்படின்னு சொல்லி அருண் பாத்தீங்கன்னா சீதாவுக்கு கால் பண்றாங்க. அங்க பெரிய சண்டை சச்சரவா இருக்கும் போது அருண், என்னாச்சு சீதா, ஏன் அங்க என்னமோ சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லவும், இந்த சத்தத்தை நான் பாத்துக்கிறேன் நீங்க கம்மன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனையும் வச்சிடுறாங்க. ஆனா அருண் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துனாதான் மீண்டும் மீண்டும் பெருசா எரியும் அப்படிங்கறதுக்காக போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க. என் பொண்டாட்டி கிட்ட இந்த மாதிரி வம்பு பண்றாங்க, அவங்கள போய் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் போலீஸும் அந்த இடத்துக்கு வந்து முத்துவை அரெஸ்ட் பண்றதுக்காக வராங்க. உடனே இங்க சீதா இருந்துகிட்டு, சார் இவரு என்கிட்ட எல்லாம் மீறி நடந்துக்கிறாரு, தேவையில்லாம என்கிட்ட வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஏண்டா பொண்ணுங்க வெளியே நடமாட முடியல, உன்ன மாதிரி பொறுக்கி பசங்க இருக்கிறது, முன்னாடி அடுத்தவங்கள தான் ரேகிங் பண்ணி பசங்களை அடிச்சுக்கிட்டு இருந்த, இப்ப என்னடானா பொண்ணுங்களையே நீ இந்த மாதிரி ஈவ்டீசிங் பண்ண ஆரம்பிச்சிட்டியா, உன்னெல்லாம் ஜெயில போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுனாதான் அறிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அப்ப முத்துவை அரெஸ்ட் பண்ணதும் செல்வத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவங்களெல்லாம் ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்றாங்க. மீனா, இங்க நடந்த விஷயம் தெரியுமாமா? இங்க முத்துவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உன் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் தான் அப்படின்னு சொன்னதும், என்னன்னே சொல்றீங்க, அவங்க எதுக்காக எதுக்காகவா இவன் அவங்க புருஷனை அடிச்சிட்டானா, அதனால அந்த அம்மா வந்து கேட்க வந்தாங்க. இப்ப புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உன் புருஷனை உள்ள தள்ளிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு எந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு கேட்டுட்டு மீனா அந்த இடத்துக்கு கிளம்பி வராங்க. மீனா மட்டும் வர்றதும் இல்லாம சந்திரா, சத்யா அப்படின்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு வராங்க. அப்ப வந்ததுமேன்ட்டு மீனா என்ன ஏதுன்னு கூட கேட்காம, ஏண்டி என்கிட்ட வந்து என் புருஷனை பத்தி தப்பா பேசின, அதை நான் கேட்டுக்கிட்டு அமைதியா தானே இருந்தேன். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு என் புருஷனை என் கண்ணு முன்னாடியே அசிங்கப்படுத்துற, அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு போட்டிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா? அவர் உனக்காக எத்தனை பண்ணியிருக்காரு, அதுல நீ ஒன்ன நினைச்சு பார்த்திருந்தா கூட என் புருஷன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு உனக்கு தோணி இருக்காதடி அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, ஒன்னும் என் பொண்டாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணல, நான் தான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். சீதா ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணேன். கடைசியில பார்த்தா அந்த இடத்துல உங்க புருஷன் இருந்தாரு, அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அதுமேனு. இங்க பாருங்க அருண், நீங்க எல்லாமே சரியா காய் நகர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்னொன்னும் என் தங்கச்சியை எங்க கிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைச்சேன், அது பிரிச்சுட்டேன். அப்பனா நீ அமைதியா கம்மன உன் வேலையை பார்த்துட்டு போயிருக்கணும். அதை விட்டுட்டு என் புருஷனை அந்த பெரிய பிரச்சனையில மாட்டி விடணும்னு நினைக்கிறேன், இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு சந்திரா இங்க சீதாவை போட்டு அடிக்கிறாங்க. ஏண்டி மாப்பிள்ளை எப்படிப்பட்ட ஆளு, அவரை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுக்க உனக்கு வெக்கமாவே இல்லையா? இப்படிப்பட்ட மனுஷன் நம்ம குடும்பத்துல மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனது நமக்கு ரொம்ப பெருமையானதுடி. ஒத்த பவுன் அவளுக்கு போட்டிருப்பாமா, ஆனா நகையே வேண்டாம் எனக்கு மீனா மட்டும் போதும்னு சொன்னவர் அவர் எங்க, உன் புருஷன் எங்கடி? உன் புருஷனை இன்னைக்கு வேணும்னா நீ தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடலாம், ஆனா இவரை பத்தி உனக்கு தெரியாதுடி அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இப்ப என்ன எல்லாருக்கும் என் புருஷன் இருக்கிறது தான் உங்களுக்கு கண்ணை உறுத்துது. வேணும்னா அவரை மருந்து வச்சு கொண்டுறீங்களா, நான் புருஷன் இல்லாம இருக்கிறேன், நீங்க பண்றதெல்லாம் சரியில்லைம்மா, இந்த வீட்டுல ஒருத்தர் கூட எனக்கு சந்த சாதகமா பேச மாட்டீங்க, மீனாவுக்கும் முத்துக்கும் தானே சாதகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும், நியாயத்து வழியா தர்மத்து வழியா போடி, அதான் நீ சரியானவளா இருப்ப. ஆனா உன் புருஷன் பேச்ச கேட்டுக்கிட்டு முத்துவை எகுத்து எகுத்து பேசுறது என்னடி பழக்கம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப உடனே இங்க முத்து, இங்க பாரு மீனா, உன் தங்கச்சி ஏதோ தப்பு பண்ணிட்டா, ஆனா எனக்காக அவளை யாரும் திட்டாத, நான் அவளை திட்டுனது தப்பு தான், நான் போய் காப்பாத்துறேன் பாரு, அதுவும் ரொம்ப ரொம்ப தப்பு தான். பாவம் எங்க இடத்துல நடந்தாலும் நான் பாட்டுக்கு அமைதியா போயிருந்தேன்னா இந்த கெட்ட பேரு எனக்கு வந்திருக்காது இல்லையா? அப்ப தப்பு முழுக்க என் பேர்ல வச்சுக்கிட்டு உன் தங்கச்சியை எதுக்காக திட்டுறீங்க, அவளை யாரும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே சத்யா இருந்துகிட்டு, நீங்க அமைதியா இருங்க மாமா, இவளை பத்தி எனக்கு தெரியும், இவ எப்படி ஆளுன்னு. ஆனா சீதாவை ஒரு மாசத்துக்குள்ள இப்படி மாத்தின அயோக்கிய அருண், இனிமே எங்க வீட்டு பக்கம் கூட வந்துடாத, உன் மூஞ்சியில முழிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அதுக்காக நானா பண்ணேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க அத்தை, நானா ஒன்றும் சொல்ல கிடையாது உங்க பொண்ணுகிட்ட, நீ போய் உங்க வீட்டுல சண்டை இழுத்து அவங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சிருன்னு. எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, அந்த இடத்துக்கு முத்து எதுக்கு வரணும்? என் மேல உள்ள கோவத்தினால அவர் அடியால அனுப்பி விட்டுருக்கலாம்ல, அதுக்காகத்தான் நான் சொன்னேன். ஆனா அதையே உங்க பொண்ணு சீரியஸா எடுத்துக்குவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, சரிப்பா அப்ப எல்லாருமா சேர்ந்து எல்லாத்தையும் சரி கட்டிட்டீங்க, இதுக்கு மேலையும் யாரும் எதுவும் சொல்ல முடியாது, உங்கள்கிட்ட யாரும் எதுவும் பண்ணவும் முடியாது, நம்ம பாட்டுக்கு அமைதியா இருந்தாதான் எல்லாமே நம்ம தலையில வந்து விழுகும். இங்க பாருங்க முத்து, இனிமே இவளுக்கு என்ன நடந்தாலும் நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே போலீஸும் இங்க என்ன நடந்துச்சு, எதுக்காக இங்க வந்து எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவரை கூட்டிட்டு போங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இங்க சீதா ஆரம்பிக்கவும் மீனா சொல்றாங்க, நீ ஒன்னும் ஆரம்பிக்காதம்மா, நம்ம வீட்டு சண்டையை கூவி கூவி நீ வெளியே விற்கிறது எனக்கு அசிங்கமா இருக்கு, இதுக்கு மேலையும் ஒரு வார்த்தை சொன்னேன்னு வச்சுக்க அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. நானா என் வாழ்க்கையை தேடிக்கிட்டு கம்மனு போறேன், நீ ஏதாச்சும் என் வாழ்க்கையில உருட்டணும்னு நினைச்சேனா இதுக்கு மேல உன்கிட்ட பேசவே மாட்டேன். என் புருஷனை எப்படி வெளியே எடுக்கணும்னு எனக்கு தெரியும், ஆனா ஒரு சின்ன சண்டைக்காக என் புருஷனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் புடிச்சு கொடுத்துட்ட பாரு, உன்னை என் வாழ்க்கையில நான் மறக்க மாட்டேன். நீ இந்த அளவுக்கு சீப்பான ஆளா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இங்க பாரு, இதுக்கு மேல என்கிட்ட பேசாதடி அப்படின்னு மீனா கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா இங்க சந்திராவும் சத்யாவும், இங்க பாரு சீதா, உன்னோட கேவலமான புத்தியால இன்னைக்கு நம்ம மாமா ஜெயில்ல இருக்காரு, என்னமோ மாமா எம்புட்டு அசிங்கப்படுத்துற, மாமா இல்லைன்னா நீ இந்த அளவுக்கெல்லாம் படிச்சிருக்க மாட்ட, அக்கா மாதிரி பூ கட்டி கடைசி வரைக்கும் தெரு தெருவா வித்துக்கிட்டு அலைஞ்சிருப்ப, இன்னைக்கு மாமாவை இம்புட்டு அசிங்கப்படுத்துற, அவரை பத்தி என்னடி உனக்கு தெரியும், அந்த மனுஷனை பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் அருகதையே கிடையாது, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு மாமா உனக்காக எல்லாத்தையும் பண்ணாரு பாரு, அவர் மாதிரி முட்டாள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாமே நம்மளுக்காக தானே பண்ணாரு, அக்காவுக்கு கூட அவ படிக்க போகாம நம்மளுக்காக தியாகம் பண்ணுனா, அந்த தியாகத்தெல்லாம் நீ நினைச்சு பார்த்திருந்தனா இன்னைக்கு இந்த அளவுக்கு அவங்கள மாட்டி விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் மீனா சொல்றாங்க, நான் வந்து இவ்வளவு நாளா பாம்புக்கு பாலூத்தி வளர்த்தேன், பாம்புக்கு பாலூத்தி வளர்த்தா என்ன பண்ணும், அது இருக்கிற வரைக்கும் இருக்கும், சமயம் பார்த்து நம்மளை தீண்ட தானே செய்யும். அதே மாதிரி தான் இப்போ என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. இவ சமயம் பார்த்து என்னை கடிக்கணும்னு தான் நினச்சிருக்கா, அதனால தான் இவ்வளோ பெரிய புத்தி அவளுக்கு. இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவ்வளவு நாளாக நம்ம தங்கச்சி நம்ம தம்பி அப்படின்னு நினச்சேன், ஆனால் இப்போ புரியுது, இதுக்கு மேலேயும் நம்ம எதுக்காக அவங்கக்கிட்ட இருந்துக்கிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறதே பெரிய, நாம் அமைதியாக போயிடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இங்கே அருண் சொல்கிறாரு சீதா கிட்ட, சீதா பாத்தியா, என்னால் தானே இப்போ எல்லாமேன்ட்டு அப்பயே சொன்னேன், எனக்காக நீ யாரையும் பகச்சுக்காத, இந்த விஷயத்தை அப்படியே விடு, எல்லாமே ஒரு நாள் சரியாகும்னு. ஆனால் நான் சொல்கிற பேச்சை நீ கேட்காம அப்படிலாம் முடியாதுங்க, என் புருஷனை எதுக்காக இப்படிலாம் பண்ணணும்னு நீ கேட்க ஆரம்பிச்ச, ஆனால் உங்கள் வீட்டு ஆளுங்க இப்போ அப்படியே உனக்கு அகேன்ஸ்டாக திரும்பிட்டாங்க. இப்படி ஒரு ஆள் இருக்கும்போது நம்ம தான் சீதா பொறுத்து போயிருக்கணும். அதை விட்டுட்டு நான் தான் தப்பு பண்ணிட்டேன், உங்கள் மாமா வந்து என்கிட்ட சண்டை இழுத்ததை உன்கிட்ட சொல்லியிருக்கக்கூடாது, இப்போ சொன்னது தானே பெரிய பிரச்சனையாக போச்சு. இதுக்கு மேலேயும் உங்கள் மாமா உங்கள் அம்மா உங்கள் தம்பின்னு யாருமே உன் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டாங்க. என்னால் ஒரு குடும்பமே சதந்து போச்சு, என்னை மன்னிச்சிரு சீதா அப்படின்னு சொல்லவும், ஏங்க நீங்கள் எதுக்குங்க கண்ணு கலங்கிட்டு இருக்கீங்க? எனக்கு எல்லார விடவும் நீங்கள் தான் முக்கியம், எனக்கு நீங்கள் இருந்தாலே போதும், அவங்கெல்லாம் என் வாழ்க்கையில் இருக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை, எனக்கு நீங்கள் போதுங்க அப்படின்னு சீதா ஒரு நிமிஷத்தில் அருணோட இதாக மாறிட்டாங்க. இவ்வளவு நாளாக பெற்று வளர்த்து கஷ்டப்பட்டு அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்பா அம்மா பட்டதும் இல்லாமல் நம்ம அக்கா நம்மளுக்காக கஷ்டப்பட்டா, நம்ம மாமா நம்ம அக்காவை கல்யாணம் பண்ண ஒரு காரணத்துக்காக நம்ம மேலே நம்ம என்ன சொன்னாலும் அது உண்மையாக இருக்கும்னு நம்பினாரு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நம்ம எல்லாரையுமே இப்படி கஷ்டப்படுத்துகிறோமே அப்படின்னு கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நம்ம செய்கிறது நூற்றுக்கு நூறு சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் இவங்க கிட்ட நம்ம ஒரு வார்த்தை கூட பேசவும் கூடாது, எதுவுமே நடந்துச்சுன்னு சொல்லவும் கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்காங்க. இப்போ தான் மீனா இருந்துக்கிட்டு வீட்டில் வந்து ரொம்பவே கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே விஜயா இருந்துக்கிட்டு, எனக்கு அப்பையே தெரியும் அந்த குடும்பத்தில் ஒரே தான் போய் இவன் தாண்டினான், இன்னைக்கு தெரியுதா அவளோட சுயரூபம் என்னன்னு, இப்போ தான் புரிஞ்சுக்கணும். அக்கா தங்கச்சினாலும் வாயும் வயிறும் வேற வேற. இப்போ உன் புருஷனை என் பிள்ளைய நடு தெருவுக்கு அனுப்பிட்டாள் அவ, இப்போ அப்படியே அக்கா தங்கச்சி கொஞ்சி கொலாவிக்கிட்டு இருந்தீங்க, மும்புட்டு நாள் அதெல்லாம் அது தெரியலை. இப்போ இன்னொருத்தன் வரமும் அவங்க வந்து எல்லாத்தையும் பிரிச்சுட்டாங்களா, அப்படியே போலீஸ்காரனா தங்கச்சிக்கு நல்ல வரன் கிடச்சிருச்சுன்னு அப்படியே தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வரன் வந்தனால வீட்டில் எல்லாரும் நடு தெருவுக்கு போயிட்டாங்க. அப்பா இது பத்தலையா இவங்களுக்கு? அதெல்லாம் பட்டு திருந்துற கேஸு, சொல்லி திருந்துற கேஸ் கிடையாது. சொல்லி திருந்துற கேஸாக இருந்தால் எப்பயோ நர திருந்திருக்கும். இது பட்டு திருந்துற கேஸாக இருக்கவும் தான் இது நாள் வரைக்கும் நம்ம சொல்கிறத எதையுமே காதில் வாங்காமல் இருந்தாங்க. இதுக்கு மேலே நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இருக்காது, எல்லாமே சரியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி விஜயா குத்தி காட்டுறாங்க.